ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். நம்ம ஃபேமஸே ஆக முடியல. இப்போ நிறைய பேர் எப்படி ஃபேமஸ் ஆகுறாங்கன்னா அகோரி ஆயிடுறாங்க. அகோரி ஆனால் ஈஸியாக சீக்கிரமாக ஃபேமஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா ஒரு 4-5 வருஷம் யூடியூப் வச்சு நடத்துகிறாவ, அதில் கூட அவ்வளோ ஃபேமஸ் ஆகலை. அகோரி ஆன பிறகு பட்டி தொட்டி எல்லாம் அவங்கள பற்றி தான் பேசுகிறாங்க. நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது யூடியூப்பர் கலையரசன்றால அந்த பையங்க தான். இப்போது அந்த பையன் அகோரி ஆனோடனே ஒரு ஆள் கூட தெரியாமல் இல்லை, எல்லாருக்கும் தெரியுது. அப்போது நம்மளும் யூடியூப் வச்சு மட்டும் நடத்திட்டு இருந்தால் ஃபேமஸ் ஆக முடியாது. நம்மளும் அகோரி ஆகிட்டோன்னா நம்மளும் இந்த ஊர் ஃபுல்லாக சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, உலகம் ஃபுல்லாக சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, ஆஹா இப்படி ஒரு அகோரி அக்கா இருக்காவ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அகோரி ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். தம்பிமார்களா, கமெண்ட் போடுற தம்பிமார்களா நீங்கள் தான் சொல்லுங்கள், அக்காக்கா அகோரி ஆயிரட்டுமாம்மா, என்ன செய்யலான்னு சொல்லுங்கள் முடிவை. அப்புறம் இப்போ அகோரிக்கெல்லாம் நிறைய வசதி வாய்ப்புகள் வந்துட்டு. எப்படின்னா இப்போது மிந்தி உள்ள அகோரிலாம் காடு கரையில் மலை அங்கே இங்கேன்னு உட்காந்துருப்போம், ஃபேமிலியே இருக்காது அவங்களுக்குலாம். இப்போ அப்படி இல்லை, ஃபேமிலியெல்லாம் பக்கத்துலேயே வச்சுக்கலாம், நம்ம வசதி வாய்ப்போடு ஜாம் ஜாம்னு இருக்கலாம், பேரும் கிடச்சிக்கிடுது. அதனால ஈஸியான வழியாக தெரியுது. என்கிட்ட நிறைய தம்பிமார் சொன்னாங்க, அக்கா நீங்கள் எலெக்ஷனில் நில்லுங்கக்கா, நீங்கள் பேசுகிறதுக்கு எலெக்ஷனில் நல்லா வெற்றி பெற்று நல்லா வரலான்ட்டு. ஆனால் எலெக்ஷனில் கூட நம்ம போய் நிற்க போகிறோம்னு சொன்னாச்சுன்னா அதுக்கு 1000 எதிர்ப்பு வரும். நின்னாலும் நம்மளை தோக்கடிச்சிருவாங்க, நம்மகிட்ட பைசாவும் இல்லையா, தோக்கடிச்சிருவாங்க. ஆனால் இது வந்து அப்படி இல்லை, நம்மளே ராஜா நம்மளே மந்திரி, நான் நினச்சா அகோரி. அதனால் அகோரி ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் தான் சொல்லணும், நான் அகோரி ஆகிட்டா ஒத்துக்குவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லணும். அப்புறம் நீங்கள் அகோரியாக ஒத்துக்கிட்டாச்சுனாலும் அதுக்கப்புறம் நிறைய இது பண்ண வேண்டியிருக்கு. முடி வேறு சடை வளரல, பரவாயில்ல பரவாயில்ல, அது ஒரு 4 நாள் குளிக்காமல் விட்டாச்சுன்னா, தெத்தெடுக்காமல் விட்டாச்சுன்னா அந்த இது தன்னாலே திருவிரும். அப்புறம் சுற்றி ஒரு 2-3 கேர் பண்ண போட்டு சொருகிட வேண்டியதான். இதான் ஈஸியான வழியாகவும் தெரியுது பார்த்துங்க. நம்ம கொஞ்சம் ஃபேமஸாகவும் ஆயிடலாம். கஷ்டப்பட்டு உழைக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது பார்த்துருங்க. இப்படி ஈஸியான வழியில் தான் இது பண்ணணும். அப்புறம் எல்லாரும் வாங்க இந்த அகோரியை தரிசிக்க. நீங்களாம் எப்போ சாவ போறிய, எப்போ இருக்க போறிய, எத்தனை வருஷம் இருக்க போறியங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் வந்துருங்க இந்த அகோரியை பார்க்க. சரிதானா? ஆம்பளைலாம் அகோரி ஆகும்போது பொம்பளை அகோரி ஆகக்கூடாதா என்ன? என்ன? அதனால் அகோரி ஆயிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. எல்லோரும் வந்துருங்க, எல்லாருக்கும் என் ஆசீர்வாதம் கிடைக்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் எனக்கு கமெண்ட் போடுறீங்களோ போடுங்க. போட்டு அகோரி ஆகட்டுமா ஆவாண்டாமான்னு சொல்லி சொல்லுங்கள். தம்பிமார்களா நீங்கள் தான்.